வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி சிலைகளுக்கு நான் அபிஷேகம் பண்ணுற வீடியோவை தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டில் வந்து சாமி சிலைகள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அபிஷேகம் பண்ண தாங்க செய்யணும். வீக்லி ஒன்றாவது கண்டிப்பாக பண்ணணும். உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிருங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம சுவாமி சிலைகளை வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதுக்காக நான் டெய்லி அபிஷேகம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல வரல. ஏன்னா முடிஞ்சவங்க பண்ணுவாங்க, டெய்லியே பண்ணுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. முடியாதவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணுங்கள். 10 நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக எல்லா சுவாமி சிலைகளையும் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிருங்க. மெயினாக விநாயகர் சிலை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கணும். ஏன்னா முழுமுதற் கடவுள். நீங்கள் வந்து வேறு ஏதாவது சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா விநாயகர் சிலை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. பித்தளையில் விநாயகர் சிலையும் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் அதையும் பண்ணிக்கோங்க. பாலபிஷேகம், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம், இளநீர், இந்த மாதிரி நிறைய அபிஷேகம், நிறைய தயிர், தேன், இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து பசும்பால் அவ்வளோவா கிடைக்காது. அதனால் இன்றைக்கி நான் பசும்பால் வச்சு அபிஷேகம் பண்ணலை. உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக இன்றைக்கி நான் பண்ணேன். பூவும் எங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கல. ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால. அதனால் இருக்கிற பொருளை வச்சு தான் மஞ்சள், குங்குமம், தண்ணீர் வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா, ஏன்னா ஒரு சில பேர் வந்து வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து வீட்டில் இருக்கிற சுவாமி சிலைகளை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணும்போது அதை மட்டும்தான் பண்ணுவீங்க. ஆனால் வந்து அபிஷேகம் வந்து மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க ஒரு சில வீட்டில். ஆனால் இனி வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக அம்மன் உங்கள் வீட்டில் அம்மன் சிலை இருந்தது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அபிஷேகம் உங்களால் முடியுதோ அது எல்லாமே பண்ணிக்கோங்க. பால் அபிஷேகம் ரொம்ப முக்கியங்க. தயிரும் ரொம்ப நல்லது, அதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. வீட்டில் சுவாமி சிலைகள் எவ்வளோ தூரம் நம்ம வச்சு அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த சாமி சிலைகளுக்கு நமக்கு பவர் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாமி சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா அது பண்ணும்போது உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சுவாமி சிலைகள் வைக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு உண்டான மரியாதை கொடுத்து நம்ம அந்த சாமி சிலைகளுக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சு அதுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது அதோட பவர் ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே அபிஷேகம் பண்ணுங்க. நான் என்னோட சுவாமி சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வந்து இன்னைக்கு வந்து தண்ணீர் ஊற்றி அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம் இதை மட்டும்தான் பண்ணேன். ஏன்னா நான் பால் வந்து எனக்கு கிடைக்காதனால நான் பால் அபிஷேகம் பண்ணலை. நீங்கள் கண்டிப்பாக பால் வந்து கண்டிப்பாக ஊற்றணுங்க. ஏன்னா சுவாமி சிலைகளுக்கு பால் அபிஷேகம் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து விபூதி இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான் வந்து 126 ரூ. 1 காயின் வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் காசு அர்ச்சனை பண்ணுவேன். அந்த காசையும் ஏற்கனவே வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி செய்கிறேன். முதல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் அதில் கலந்து அதையும் வச்சு நல்லா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அபிஷேகம் இந்த காசை வச்சு தான் நான் அர்ச்சனை பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, நீங்களும் காசு அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா அது வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா வாஷ் பண்ணாமல் நீங்கள் அந்த காசை மறுதடவை அதையே பயன்படுத்தாதீங்க. வாஷ் பண்ணி நீங்கள் அதை அர்ச்சனை பண்ணுறது தான் நல்லது. அதுக்கப்புறம் சாமி சிலைக்கு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ்லாம் அந்த சுவாமி சிலைகளுக்கு நான் மாற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜவ்வாது, நம்மக்கிட்ட ஜவ்வாது இருந்தது அல்லது பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சுவாமி சிலைகள் வந்து நல்ல வாசனையாக இருக்கும்போது அந்த சுவாமி சிலையோட பவர் வந்து ஏறும்னு சொல்லுவாங்க. அதனால் சுவாமி சிலைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் பச்சை கற்பூரம், அப்புறம் ஜவ்வாது, அப்புறம் பன்னீர் இருந்தால் கூட லைட்டாக கையில் எடுத்து நனைச்சி விட்டு நீங்கள் சுவாமி சிலைகளுக்கு லைட்டாக தெளித்து விடலாம். ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து பணம் ஈர்ப்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறுங்க.